ப்ரொடியூசர்கிட்ட கதை சொல்ல போனால், நீயே ஒரு ப்ரொடியூசராக இருந்து ஒரு Short Film எடுத்துட்டு வா, அப்புறம் பார்க்கலான்ட்டாரு. அதான் நான் முடிவு பண்ணிட்டேன், Short Film எடுக்கலான்னு.
ஷார்ட் ஃபிலிமா? எதை பத்தி?
ரெண்டு ஃபோன் யூஸ் பண்ணுற ஒரு கேரக்டரோட லைஃப்பில் நடக்கிற கதை தான் இது.
டேய், யாரா அது லைட்டை போட்டது? லைட் ஆஃப் பண்ணுறா டேய் கார்த்தி.
டேய், தூங்குனது போதும், எந்திச்சு வேலையை பாரு. யாரும் லைட்டு போடல, அது சன்லைட்டு.
ஓ, சன்லைட்டா? ஹலோ.
ஹலோ, விக்னேஷ் இருக்காரா?
ஆமாம், விக்னேஷ் தான். நீங்கள்?
நான் கல்யாண புரோக்கர் சசிகுமார் பேசுகிறேங்க.
ஆ.
பொண்ணு பார்க்க சொல்லி உங்கள் அம்மா என்கிட்ட கொடுத்த பயோடேட்டாவை பொண்ணு வீட்டுக்காரங்க கேட்டிருக்காங்க. கொடுக்கலாமா சார்?
ஆ, கொடுங்கண்ணா.
சார், உங்கள் பயோடேட்டாவில் சேலரி 1.5 லேக்ஸ் போட்டிருக்கு. ஆக்சுவலாக உங்கள் டேக் இன் ஹேண்ட் எவ்வளோ சார்?
என்னது, டேக் இன் ஹேண்டா? புரியலண்ணா.
சார், இப்போலாம் பொண்ணு வீட்டுக்காரங்க ரொம்ப உஷார் சார். மாப்பிள்ளைக்கு லோன் இஎம்ஐ எல்லாம் போக கைக்கு எவ்வளோ வருதுன்னு கேட்குறாங்க சார். அதான் இஎம்ஐ லோன் எல்லாம் போக உங்கள் கைக்கு எவ்வளோ சார் வரும்? சொன்னீங்கன்னா நான் அதை அப்படியே அப்டேட் பண்ணிவிடுவேன்.
ஒரு 70,000 வரும்ண்ணா.
ஓ, சாரி சார். அப்போ கண்டிப்பாக பொண்ணு வீட்டுக்காரங்க ரிஜெக்ட் பண்ணிடுவாங்களே. அப்போ நான் ஒரு 1.2 லேக்ஸ் அப்டேட் பண்ணிட்டு வா.
ம், ஓகேண்ணா.
பொண்ணு வீட்டிலேருந்து ஃபோன் வந்தால் அட்டன் பண்ணுங்க சார்.
ஆ.
இப்போ நான் வச்சுட்டுமா?
சரி, ரைட்ண்ணா.
ஃபோனில் யாரா? அம்மாவா?
இல்லைடா, கல்யாண புரோக்கர்.
கல்யாண புரோக்கரா? என்னவா?
பொண்ணு வீட்டிலேருந்து ஃபோன் வரும், அட்டன் பண்ண சொன்னார்.
ஓ, பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்களா? இனியாவது வாழை சுருட்டிட்டு ஒழுக்கமா இருடா.
ஐயா வணக்கம் ஐயா.
யோ வாயா சசிகுமார், வா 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 வா, உட்கார் உட்காரு. என்ன விஷயம்?
உங்கள் பொண்ணுக்கு ஒரு வரன் வந்திருக்கு. இது மாப்பிள்ளையோட பயோடேட்டா, இதில் ஜாதகமும் இருக்கு ஐயா.
காவியா.
என்னப்பா?
கொஞ்சம் தண்ணி கொண்டு வாமா.
இதோ கொண்டு வரேன்ப்பா.
எல்லாரும் வழக்கமா பையனோட ஜாதகத்தை இந்த வாட்ஸ்அப்பு இமெயிலில் அனுப்ப சொல்லுவாங்க. அப்படி நான் சொல்லாம பேப்பரில் கேட்குறேன்னு பார்க்குறியா? எங்கள் வீட்டில் எந்த விஷயம் ஆரம்பித்தாலும் முதல்ல பூஜை ரூமில் வச்சதான் தம்பி அதை ஆரம்பிப்போம். அதான்.
ஆமாய்யா, என்னதான் டெக்னாலஜி வளர்ந்தாலும் கடவுளோட நம்பிக்கையை மாற்ற முடியாது ஐயா.
Hello baby.
Hi Vicky, என்னடா பண்ற?
பெட்ல தாண்டி படுத்திருக்கேன்.
இன்னுமாடா தூங்கிட்டு இருக்க?
ஆமாண்டி, என்ன விஷயம் சொல்லு.
உன் வாட்ச் எங்கேயே விட்டுட்டு போயிட்டடா, என்கிட்ட தான் இருக்கு, தேடாதஎன்ன.
ஓ வாட்சா, அடுத்த வீக் வருவான்ல, அப்போ வாங்கிக்கிறேன்.
டேய், வரும்போது உன் ரூம்மேட் கார்த்தியை கூட்டிட்டு வந்துடாத. நம்ம நெக்ஸ்ட் வீக் பாண்டிச்சேரி போகலாம்.
ஏ அவனே நாளைக்கு ஊருக்கு போகிறான், வர 1 வீக் ஆகும்.
அப்படியா? ஓகேடா, ரொம்ப டயர்டா இருப்ப, ரெஸ்ட் எடு. நாளைக்கு என் ஃப்ரெண்டை பார்க்க வந்தாலும் வருவேன், நான் வேணா கொண்டு வருவா? கட் பண்ணிட்டான் தூங்கு மூஞ்சி பையன்.
உங்கள் பொண்ணுக்கு ஏற்ற நல்ல வரந்தாயா.
யார்ரா அந்த பொண்ணு ஃபோன்ல?
உஷாடா.
ஓ, உஷாவே உஷா பண்ணிட்டியா? கில்லாடிடா நீ.
என்னமோ எழுதுறாரு, என்ன எழுதுறாரு?
இந்தாம்மா, இதை கொண்டு போய் பூஜை ரூம்ல வச்சிரு.
என்னப்பா மேரேஜ் லெட்டர்னு எழுதிருக்கீங்க?
ஆமாம்மா, லவ் பண்றதுக்கு பையன் பொண்ணுகிட்ட டைரக்டா லெட்டர் கொடுத்தா அது லவ் லெட்டர். அதுவே மேரேஜ் பண்றதுக்கு பையனோட வீட்டுக்காரங்க பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கு புரோக்கர் மூலம் இன்டைரக்டா லெட்டர் கொடுத்தா Marriage Letter.
டேய், உங்க அம்மா உனக்கு பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஒழுங்கா திருந்தி நல்லவனா வாழ சொல்லிட்டேன்பா.
சும்மா சும்மா அட்வைஸ் பண்ணுற நிறுத்துறா. இப்போவும் இந்த ஃபோனை யூஸ் பண்ண நிறுத்திட்டேன்னு வை, நான் நல்லவன் தான்டா.
லெட்டரை பார்த்த உடனே ரொம்ப டல்லா இருக்க.
போங்கப்பா, இதே தான் போன வருஷமும் அக்காக்கு மாப்பிள்ளை பாக்குறேன்னு சொல்லி சொல்லி யூஎஸ் மாப்பிள்ளைக்கு பேக்கப் பண்ணி அனுப்பிட்டீங்க. இப்போ நானா?
என்னம்மா பண்றது? பொம்பளை பிள்ளைங்களை நல்லா படிக்க வச்சு அவங்க சம்பாத்தியம் பண்ற அளவுக்கு வேலை மட்டும் வாங்கி கொடுத்தா போதுமாம்மா? ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்தா தானே பெற்றவங்களுக்கு நிம்மதி. அதுவும் நீ தாய் இல்லாத பொண்ணு, உனக்கு எல்லாத்தையும் நான் தானம்மா பார்த்துக்கணும். இந்தாம்மா, இதை கொண்டு போய் பூஜை அறையில் வைம்மா.
டேய் மச்சி, டிஃபன் வாங்க கடைக்கு போறேன், உனக்கு எதுவும் வாங்கிட்டு வரவா?
இஷ்டம்டா மச்சான், ஏதோ வாங்கிக்கோ.
சரி ஓகே, நான் போயிட்டு வரேன்.
டேய் கார்த்தி, அப்படியே அந்த வெளி டோரையும் லாக் பண்ணிட்டு போயிரு.
ம் ஓகேடா.
ஹலோ.
ஹலோ, விக்னேஷ் இருக்காங்களா?
ஆமாம், விக்னேஷ் தான் பேசுகிறேன். நீங்கள்?
என் பேர் காவ்யா. புரோக்கர் தான் உங்க பயோடேட்டா கொடுத்தாங்க. அப்பா தான் மேரேஜ் அலையன்ஸ் விஷயமா உங்ககிட்ட பேச சொன்னாங்க.
ம், ஓகே. ஓ ஓகே. புரோக்கர் சொன்னார் பொண்ணு வீட்டுக்காரங்க பேசுவாங்க, ஆனால் பொண்ணே பேசுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கல.
அதாங்க உங்களை பத்தி தெரிஞ்சுக்கலான்னு தான் ஃபோன் பண்ணேன்.
ஆ, தாராளமாக கேளுங்க. என்ன தெரிஞ்சுக்கணும்? அதான் பயோடேட்டால எல்லாம் இருக்கு, இன்க்ளூடிங் my photo.
இல்லைங்க, நான் இன்னும் உங்க பயோடேட்டாவே பார்க்கல. கவர்ல உங்க ஃபோன் நம்பர் இருந்தது, அதை மட்டும் நோட் பண்ணி உங்கள்கிட்ட பேசுறேன்.
Oh nice.
If you don't mind first நம்ம ஃபோன்ல பேசி தெரிஞ்சுக்கலாம். பிடிச்சிருந்தா ஃபோட்டோ ஷேர் பண்ணிக்கலாம். ஃபைனலாக நம்ம ரெண்டு பேருக்கும் ஓகேனா மீட் பண்ணி நெக்ஸ்ட் ஸ்டெப்பா பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லி ஓகே பண்ணிக்கலாம். இன்கேஸ் இந்த டைம்ல நம்ம ரெண்டு பேர்ல யாருக்காச்சும் செட் ஆகலன்னு தோணுச்சுனாலும் நம்ம நோ சொல்லி பிரிஞ்சுக்கலாம். ப்ளீஸ் தப்பா நினைச்சுக்காதீங்க.
Okay. ம்
இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன்னா, கல்யாணத்துக்கு அப்புறம் லைஃப் லாங் ஒன்றா வாழ போறோம். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னு புரியும்னு நினைக்கிறேன்.
ம் தெளிவாக பேசுகிறீங்க. புரியுது. உங்களை மாதிரி பொண்ணை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னு கேட்க மாட்டீங்களா?
ஏங்க?
ஏன்னா அவங்க அவ்வளோ சீக்கிரம் யார் மேலேயும் பாசம் வைக்க மாட்டாங்க. அப்படி வச்சுட்டா லைஃப் லாங் அவங்கள விட்டு பிரியவே மாட்டாங்க. கரெக்டு தானே?
எஸ், கரெக்டுங்க.
ஹலோ, நீங்க விக்னேஷ் தானே?
ஆமாம், நீங்கள்?
என்ன தெரியலையா?
தெரியலையே, யாரும் ஞாபகம் இல்லையே.
மதுரை கவர்மெண்ட் ஸ்கூல்ல 8th standard ஒன்னா படிச்சோமே, ஹெச்எம் பொண்ணு.
ஓ ஜோதி, சுந்தர் சார் பொண்ணுல நீ?
பரவாயில்லையே, பேர் கூட ஞாபகம் வச்சிருக்க.
ஆமாம், என்ன இந்த பக்கம்? இந்த ஏரியாவில் முன்ன பின்ன பார்த்ததே இல்லை ஒன்று.
அதுவா, அம்மா பக்கத்து தெருவில் இருக்கிற சூப்பர் மார்க்கெட்டில் தான் வேலை செய்கிறாங்க. அவங்களுக்கு இன்னைக்கு உடம்பு சரியில்லை, அதான் நான் வந்து வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு போயிட்டுருக்கேன்.
என்னது, சூப்பர் மார்க்கெட்டில் வேலையா?
ஆமாம், அப்பாவுக்கு ட்ரான்ஸ்ஃபர்னு இங்கே வந்தோம். வந்த ஒரு வருஷத்தில் அப்பா கேன்சரில் இறந்துட்டாங்க. வீட்டில் வறுமை, அம்மா வீட்டு வேலை செஞ்சு தான் படிக்க வச்சாங்க. மேலும் காலேஜ் போயெல்லாம் படிக்கிற அளவுக்கு பண வசதி இல்லை. அதான் நானும் இங்கே சேல்ஸ் உமனாக வேலை பார்த்துட்ருக்கேன். ஆமாம், நீ என்ன பண்ணுற இங்கே?
நான் சாஃப்ட்வேர் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன்.
சூப்பர் விக்னேஷ்.
இதுதான் எங்கள் வீடு, வா உள்ளே போகலாம்.
இல்லை, எனக்கு பஸ்ஸுக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன். கண்டிப்பாக இன்னொரு நாள் வரேன்.
சரி, என் ஃபோன் நம்பர் சேவ் பண்ணிக்கோ.
ஓகே சொல்லு, நான் சேவ் பண்ணிக்கிறேன்.
92573268.
ம், சேவ் பண்ணிட்டேன்.
ம், பாய். ஜோதி, எனக்கு ஒரு மிஸ்டு கால் கொடு, நான் நம்பர் சேவ் பண்ணிக்கிறேன்.
மாட்டிக்கிச்சே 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 மாட்டிக்கிச்சே.
ஆ காவியா, இப்போ தான் ஃப்ரெண்டை விட்டுட்டு வீட்டுக்கு வந்தேன்.
எங்க இருக்கீங்க?
உள்ளே போயிட்டு கூப்பிட்றேன்.
ஆ ஓகே விக்னேஷ்.
என்ன ஜோதி, வீட்டுக்கு வரேன்னு கிளம்பிட்டியா?
ம், உங்கள் வீட்டுக்கு தான் வந்துட்டுருக்கேன் விக்னேஷ்.
அப்படியா, ஓகே வா வா. இன்னைக்கு இவ்வளோ உஷார் பண்ணி ஆகணுமே, என்ன பண்ணலாம்? ஏ உஷா, நீ எங்க இங்க திடீர்னு? வா வா, உள்ள வா உள்ள வா. ஏய், திடீர்னு எதுக்குடி சொல்லாம கொள்ளாம வந்த?
அதான் சொன்னேன்ல, ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்தாலும் வருவேன்னு, மறந்துட்டியா?
சொன்னாளா? ஏன்டா இப்போ சொன்னா? ஃப்ரெண்டா? அது யார் எனக்கு தெரியாம புதுசா?
ஆமா, நியூ ஃப்ரெண்டு தான். பேரு அசோக். ஃபேஸ்புக் மூலியமா தான் தெரியும். அவனை மீட் பண்ணலான்னு தான் வந்தேன். அப்படியே உன் வாட்சும் கொடுத்துட்டு போலான்னு வந்தேன். ஏன்டா திரு திருன்னு முழிக்கிறியே? ஏன் நான் உன் வீட்டுக்கு வரக்கூடாதா?
ஏ அப்படிலாம் ஒன்றும் இல்லை பேபி. இன்னைக்கு ஸ்கூல் ஃப்ரெண்டு ஒருத்தி வரேன்ட்டு இருந்தா, அவள் இருக்கிற நேரத்தில் நீ இருந்தா தப்பாக எடுத்துப்பார்ல, அதனால தான்.
ஓ, புது கேர்ள் ஃப்ரெண்டா? மச்சக்காரன்டா நீ. சரி சரி, நான் போயிடுறேன். குடிக்க கொஞ்சம் தண்ணி குடு.
போச்சு, ஜோதி வந்துட்டான்னு நினைக்கிறேன். சரி சரி, சீக்கிரம் உள்ளே போ.
டேய் டேய், ஃபர்ஸ்ட் நாளே பெட்ரூம்ல வந்துட மாட்டாளே.
ஹே சிச்சி, உள்ளே போடி லூசு. இதோ வந்துட்டேன். ஏ ஜோதி, வா வா உள்ள வா.
அம்மா எங்கடா?
அம்மா வந்துருவாங்க.
அம்மா இல்லையா?
அம்மா கோயில் போயிருக்காங்க, வந்துருவாங்க.
ஆமா, உனக்கு இன்னும் மேரேஜ் ஆகலையா?
இன்னும் ஆகலை, பார்த்துட்டு இருக்காங்க அலைன்ஸ்.
நான் கூட உனக்கு கல்யாணம் இருக்கும்னு நினச்சேன். எந்த மாதிரி அலைன்ஸ் எதிர்பார்க்குற?
நிறைய வரன் வந்துட்டு தான் இருக்கு, எனக்கு தான் பிடிக்கல. புரோக்கரை சொல்லி கூட நேற்று ஒரு பொண்ணு கால் பண்ணான். சேலரி கூட 2.5 lakhs. But எனக்கு தான் பிடிக்கல, நோ சொல்லிட்டேன்.
ஏன்டா, நல்ல வரன் வந்தா ஓகே சொல்ல வேண்டியதானே?
பணம் என்ன பெரிய பணம், இன்னைக்கு இருக்கும் நாளைக்கு போகும். குணம் தான் முக்கியம்.
அட பாவி,
நல்ல கேரக்டர் உள்ள பொண்ணு இருந்தா சொல்லு ஜோதி, கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
ஆமா, நீ நல்ல கேரக்டர்னா எப்படி சொல்ல வர?
எப்படின்னா உன்னை மாதிரி ஒரு நல்ல பொண்ணு இருந்தால் சொல்லு ஜோதி, உடனே கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
என்ன மாதிரியா?
ம்.
விட்டாய் நீ தான் வேணும்னு என்னையே கேட்ப போல.
ஜோதி, ஆமாம் ஜோதி, நீ தான் வேணும். சின்ன வயசுலேருந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், இப்போ இன்னும் ரொம்ப பிடிக்கும். ப்ளீஸ் என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியா? ஜோதி ஒரு நிமிஷம், ஆஃபீஸ் கால். ஆ ஹலோ காவியா.
ஹாய் விக்னேஷ், பிஸியா?
இல்லை, வீட்டில் தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு நியூ ப்ராஜெக்ட் ஒன்று வந்திருக்கு, அதை எப்படி ஹேண்டில் பண்ணலான்னு பிளான் பண்ணிகிட்ருக்கேன்.
என்ன நியூ ப்ராஜெக்டா?
ஆமாம், ஒரு நியூ கஸ்டமர்.
ஓ அப்படியா? Okay okay, வேற ஒன்றும் இல்லை. உங்கள் ஃபோட்டோ பார்த்தேன். நாளைக்கு மீட் பண்ணலாமா?
Yes, okay Kavya.
எங்கே மீட் பண்ணலாம்?
எங்கே வேணாலும் ஓகே, உங்கள் சாய்ஸ் தான்.
நாளைக்கு மார்னிங் பார்க் ரோட் வந்துருங்களேன்.
பார்க் ரோடு, ஓ அங்கேயா? ஆ okay okay.
அட பாவி.
சரி, நான் அப்புறம் கூப்பிடுறேன்.
ஆ பை. சாரி ஜோதி, ஒரு இம்பார்ட்டன்ட் கால். ஒரு கிளைண்ட் காலு, சின்ன கரெக்ஷன் சொன்னாங்க, கரெக்ட் பண்ணிட்டு வந்துட்டேன்.
ரெஸ்ட் ரூம் எங்கே இருக்கு?
ரெஸ்ட் ரூம் ஆ அங்கே.
ஓ அங்கேயா?
பேபி சீக்கிரம் வெளியே வா, அவன் ரெஸ்ட் ரூம் போயிருக்கான், சீக்கிரம் வா வா, சீக்கிரம் போடி, வந்துட போகிறான்.
ஓகேடா விக்கி, பாய் பாய்.
விக்னேஷ், நான் கிளம்பட்டுமா?
ஜோதி ஒரு நிமிஷம். என்ன ஜோதி பதிலே சொல்லாமல் போகிறேன்? ஏதாவது கோவமா?
சேச்சா, அப்படிலாம் இல்லை. நீ திடீர்னு இப்படி கேட்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அஸ் அ ஃப்ரெண்டாக எனக்கு ஒன்று ரொம்ப பிடிக்கும். நீ சாஃப்ட்வேரில் வேலை செய்கிற, நான் ஜவுளி கடையில் வேலை செய்கிறேன். உன்னோட ஸ்டேட்டஸ் எங்கே இருக்குது, என்னோட ஸ்டேட்டஸ் எங்கே இருக்குது? இதெல்லாம் நமக்கு செட் ஆகாது விக்னேஷ்.
ப்ளீஸ் ஜோதி, எங்கள் வீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லை, நான் சொல்கிறது தான். நீ மட்டும் ஒரு நல்ல பதிலாக சொல்லு.
எனக்கு கொஞ்சம் டைம் கொடு விக்னேஷ், அம்மாட்ட பேசிட்டு சொல்லட்டுமா?
ஓகே ஜோதி, போயிட்டு வா. நல்ல பதிலாக எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். இவ சிக்குவாளா மாட்டாளா? வந்துட்டியாடா?
எங்கடா இன்னும் வரலையேன்னு பார்த்தேன். இவன் தொல்லை தாங்க முடியலடா. அது ஏன்டா என் கண்ணு மட்டும் மனசாட்சி வந்துட்டு போகுது?
டேய், என்னடா பண்ணிட்டு இருக்க? நீலாம் ஒரு மனுஷனாடா?
ஓவர் அட்வைஸ் பண்றடா நீ.
ஒரே நேரத்துல ரெண்டு பொண்ணு உஷார் பண்றடா. இதெல்லாம் பாவம்டா. டேய், ரெண்டு பேருமே கல்யாணத்துக்கு ஓகே சொன்னா என்னடா பண்ணுவ?
நம்ம காவியா தான்டா கல்யாணம் பண்ணுவேன். ஜோதி ஊறுகாய் மாதிரி. அவளை நான் கல்யாணம் பண்ணா பழைய சோறும் ஊறுகாவும் தான் சாப்பிடணும். இப்போ கூட இந்த ஃபோனை ஒழிச்சிட்டு அந்த ஃபோனை நான் யூஸ் பண்ணேன்னு வை, நான் நல்லவன்டா. எல்லாம் எனக்கு தெரியும், நீ கிளம்பு. ஆ காவியா, நீங்கள் சொன்ன மாதிரி நான் பார்க் ரோடு வந்துட்டேன்.
ஆ வந்துட்டு இருக்கேன், ஒரு 5 மினிட்ஸ்.
ஆ ஓகே ஓகே, வாங்க. இவ வேற.
டேய் விக்கி.
ஆ சொல்லு பேபி.
என்னை பொண்ணு பார்க்க மாப்பிள்ளை பையன் துபாயிலேருந்து வரானாண்டா.
அப்படியா?
அப்பா இப்பதான் சொன்னாரு. பையன் பேரு வினோத், போட்டோவில் சூப்பரா இருக்கிறான்டா.
இப்போ என்ன பண்ண போற?
இந்த சிம் கார்டை தூக்கி போட்டுட்டு புது சிம் கார்டை வாங்கி அவனையே மேரேஜ் பண்ணிக்கிட்டு லைஃப்ல செட்டில் ஆகலான்னு இருக்கேன்டா.
Hey super, all the best. நான் கூட நீ என்ன கல்யாணம் பண்ணி சொல்லுவேன்னு பயந்துட்டேன்.
டேய் காமெடி பண்ணாதடா. நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும். உன்னை போய் எப்படிடா கல்யாணம் பண்ணுவேன்?
ஏ விக்கி.
விக்கியா? ஆ மச்சான் கூப்பிட்றேன்டா.
என்னாச்சு கட் பண்ற?
ஏ ஜோதி, நீ எங்க இங்க? கையில் என்ன லவ் லெட்டரா?
என்ன இது லவ் லெட்டரா? உன் Marriage Letter.
Marriage letter? ஏ ஜோதி, ஒரு நிமிஷம். காவியா காவியா ப்ளீஸ், நான் சொல்கிறது ஒரு நிமிஷம் கேளு. காவியா, நீ என்னை தப்பாக புரிஞ்சிருக்க. காவியா ஒரு நிமிஷம் கேளு ப்ளீஸ். காவியா, நான் சொல்கிறது ஒரு நிமிஷம் கேளு.
நோ நோ, நான் இப்பதான் உன்னை கரெக்டா புரிஞ்சிருக்கேன். I never want to see you again in my life. Good bye.
ஜோதியும் காவியாவும் எப்படி ஒன்றா வந்தாங்க?
Hi uncle.
வாமா அபி.
காவியா இருக்காளா?
காவியா இப்பதான் உள்ள போயிருக்கா, போய் பாரு.
என்னடி நடக்குது அங்க? உங்க அப்பா சோகமா இருக்காரு, இங்க நீ சோகமா இருக்க.
அட போடி, எங்க வீட்ல எனக்கு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீ ஏன் சொல்ல, ஒரு பையனோட போட்டோவையும் ப்ரொஃபைலையும் வச்சு அவங்கள எப்படி நம்ம ஜட்ஜ் பண்றது?
உனக்கு என்னடி, நீ தான் நெருப்பாச்சே. உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறவன் கொடுத்து வச்சிருக்கணும்.
நான் எவ்வளோ ஜென்யூனா இருக்கனோ அது மாதிரி அவங்களும் ஜென்யூனா இருப்பாங்கன்னு நான் எப்படி கண்டுபிடிக்கிறது?
ஏய், இதுதான் உன் பிரச்சனையா? மாப்பிள்ள ஃபோன் நம்பர் இருக்கா?
ஆ இருக்கு.
இப்ப பாரு இந்த அபியோட ஆக்டிங்க. வா, நான் சொல்ற மாதிரி அவனுக்கு கால் பண்ணி பேசு.
ஹலோ.
ஹலோ, விக்னேஷ் இருக்காங்களா?
ஆமாம், விக்னேஷ் தான் பேசுகிறேன். நீங்கள்?
என் பேர் காவ்யா.
இதுக்கு முன்னாடி லவ் பண்ணிருக்கானான்னு கேளு.
இதுக்கு முன்னாடி லவ் பண்ணிருக்கீங்களா?
சின்ன வயசில் பண்ணியிருக்கேனே.
ஓகே.
அப்போது எனக்கு 13 வயசு இருக்கும். ஜோதின்னு ஒரு பொண்ணு.
ஹோ, அப்புறம்?
மதுரையில் என் கூட 8th standard படிச்சுட்டு இருந்தா. அவளை ரொம்ப பிடிக்கும். அவ கூட பேசணும்னு ரொம்ப ஆசைப்படுவேன். ஆனால் அவங்க அப்பா தான் எங்கள் ஸ்கூல் ஹெட் மாஸ்டர். ஸோ அவளை பார்க்க கூட முடியாது.
அதுக்கப்புறம் நீங்க மீட் பண்ணிக்கவே இல்லையா?
அதுக்கப்புறம் எதுவும் மீட் பண்ணல. அவங்க அப்பா ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு வேற ஊருக்கு போயிட்டார்.
இது போதும்டி, நானே ஜோதியா மாதிரி என் வேலையை காட்டுறேன். காவியா, நீ சொன்ன மாதிரி அவன் இங்க தாண்டி இருக்கான். ஹலோ, நீங்க விக்னேஷ் தானே?
ஓ ஜோதி, இதுதான் எங்கள் வீடு.
கண்டிப்பா இன்னொரு நாள் வரேன். காவியா, நான் அவ வீட்டுக்கிட்ட வந்துட்டேன். நீ வாட்ஸ்அப் காலை கட் பண்ணிடாத. அவன் என்ன பேசுறான்னு நீ கேளு, சரியா?
சரி அபி.
போச்சு, ஜோதி வந்துட்டான்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா?
ஆஃபீஸ் கால்னு பொய் சொல்லிட்டு போறான். என்ன பேசுறான்னு கேட்போம்.
ஒரு நியூ ப்ராஜெக்ட் ஒன்று வந்திருக்கு. அதை எப்படி ஹேண்டில் பண்ணலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்கேன்.
இந்த ஃப்ராடு கிட்டயா நான் மாட்ட போனேன்?
காவியா, மாட்டிராதடி.
ஒரு கிளைண்ட் காலு, சின்ன கரெக்ஷன் சொன்னாங்க. கரெக்ட் பண்ணிட்டு வந்துட்டேன்.
கரெக்ஷனா? நான் எப்படி கரெக்ட் பண்றேன்னு பாரு. இருக்குடி உனக்கு.
மேரேஜுக்கு முன்னாடி எப்படியும் வாழ்வானா, மேரேஜுக்கு அப்புறம் உத்தம புத்திரனா மாறிடுவானா. இவெல்லாம் ஒரு மனுஷனா? மனசாட்சி இல்லாத மண்ணாங்கட்டி.
அப்போ உஷாக்கு என்னாச்சு?
ஹாய் வினோத், நான் உஷா பேசுகிறேன். நான் ஸ்பாட்டுக்கு வந்துட்டேன். நீங்கள் எங்கே இருக்கீங்க?
ஹேய் உஷா.
ஹாய் அசோக், நீ எப்படி இங்கே? கையில் என்ன அது? ஓ, லவ் லெட்டரா?
இல்ல, இது உன் Marriage Letter. வினோத் கொடுக்க சொன்னான்.
சே சே, கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படினாலே வாழ்வாளாம், கல்யாணத்துக்கு அப்புறம் பத்தினியா மாறிடுவாளாம். ச்சே, இவெல்லாம் ஒரு மனுஷியா? மனசாட்சியே இல்லாத மண்ணாங்கட்டி.
டைரக்டர் சார், ஃபைனலா என்னதான் சொல்ல வாரீங்க?
இந்த மாதிரி மைண்ட் செட் உள்ள எந்த பையனுக்கும் பொண்ணுக்கும் எந்த ஜென்மத்திலையும் மேரேஜ் நடக்கவே.
சார் சார், எதுவும் தப்பா சொல்லிடாதீங்க சார். விக்னேஷ் நோண்டா மாறிட்டான். அவன் கூட சேரதான் நான் போய்கிட்டு இருக்கேன்.
Run.